பச்சை பாம்பு நினைச்சு ஒரு நஞ்சுள்ள பாம்பு கிட்ட எவ்வளவு சாதாரணமா விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த காணொலியை நிறைய பேர் நமக்கு அனுப்பிச்சு இதை பத்தி பேச சொல்லியிருந்தீங்க, இந்த பாம்பை பத்தி விளக்கம் கேட்டிருந்தீங்க. இப்ப இந்த காணொலியில இந்த பாம்பு எவ்வளவு ஆபத்தானதுன்றத பத்தியும் பச்சை பாம்புக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்ன்றத பத்தியும் தெளிவா பார்த்துருவோம். முதல்ல இது பச்சை பாம்பு கிடையாது, இது பேம்பு பிட் வைப்பர், மூங்கில் குழி விரியன் சொல்லப்படுற ஒரு வெனமஸ் ஸ்னேக், அதாவது நஞ்சுள்ள பாம்பு வகையை சேர்ந்தது. இது வைப்பருடைய குடும்பத்தை சேர்ந்தது. இந்த வைப்பருடைய குடும்பத்தை சேர்ந்த எல்லா பாம்புகளுமே நஞ்சுள்ள பாம்புகள் தான். குறிப்பா ரேட்டில் ஸ்னேக் ரொம்ப ஃபேமஸான ஒரு பாம்பு. அந்த ரேட்டில் ஸ்னேக்கும் இந்த பிட் வைப்பர் அப்படின்ற குடும்பத்துல வரதுதான். இந்த பேம்பு பிட் வைப்பர் நிறைய பச்சையா இருக்கக்கூடிய கிளைகள்ல தான் தொங்கிக்கிட்டு இரைக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அதுலயும் குறிப்பா மூங்கில்ல இது அதிகமா பார்க்க முடியுன்றதுனால தான் மூங்கில் குழி விரியன், பேம்பு பிட் வைப்பர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. பேம்பு மூங்கில், வைப்பர் விரியன், இது நமக்கு புரியுது. ஆனா அது என்ன பிட்டு, குழி. பிட்டுன்றது இந்த வகை பாம்புகளோட ஒரு முக்கியமான உறுப்பு. இது இந்த பாம்புகளோட கண்களுக்கும் நாஸ்டில்ஸ்னு சொல்லப்படுற அந்த மூக்கு துவாரங்களுக்கும் இடையில இருக்கும். இந்த இது ஒரு குழி மாதிரியான அமைப்புன்றதால தான் குழி விரியன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த குழி மாதிரியான உறுப்பு இதை சுத்தி உள்ள சூழ்நிலையோட வெப்பத்தை உணரக்கூடியது. இந்த பாம்பு ஒரு நோக்டர்னல் இரவாடி. இது இரவு நேரத்துல தான் வெளியில வரும்ன்றதுனால இந்த பாம்போட இரையில எலி மாதிரியான வார்ம்பிளட் அனிமல்ஸ், வெப்பரத்த பிராணிகளும் இருக்கின்றதுனால அந்த உயிரினங்களை இருள்ல அதால பார்க்க முடியாதுன்ற அந்த குறைபாட்டை நிவர்த்தி பண்றதுக்காக இந்த வெப்பத்தை உணரக்கூடிய சென்ஸ் இருக்கு, சென்சார்ஸ் இருக்கு. இந்த உறுப்பை பயன்படுத்தி இதை கடந்து போகக்கூடிய உயிரினங்களோட வெப்பநிலையை இது உணர்ந்து அது மூலமா அதோட இரையை அது வேட்டையாடி சாப்பிடும். இந்த மூங்கில் குழிவிரியன் பாம்பு நம்ம இந்தியாவோட தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் அதிகமா வாழக்கூடிய பாம்பு. அதுவும் நல்லா அடர்ந்த காட்டு பகுதிகளில் வாழக்கூடிய பாம்பு அப்படின்றதுனாலதான் இதுங்க மனிதர்களோட அதிகமான நெருக்கத்துல இல்ல. அதனாலதான் இது இந்த மத்த கடுமையான விஷமுள்ள பாம்புகள், இந்த நல்ல பாம்பு, கட்டு வரியன், கண்ணாடி விரியன், இந்த பாம்புகளோட அளவுக்கு மனிதர்கள் அதிகமா தாக்கி மரணங்களை ஏற்படுத்தல. இதோட நஞ்சு கொஞ்சம் கம்மியான பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும் அப்படின்னாலும் கண்டிப்பா இதோட கடிக்கு ட்ரீட்மெண்ட் தேவை. இதோட நஞ்சு என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்ன்றதை பார்ப்போம். இந்த கடிப்பட்ட இடத்துல எரியிற மாதிரியான வலியை ஏற்படுத்தும். கடிப்பட்ட இடத்துல கடுமையான வீக்கத்தை ஏற்படுத்தும். அந்த கடிப்பட்ட இடத்தை சுத்தி சிராய்ப்பு மாதிரி கட்டி கொப்பளங்கள் மாதிரி எல்லாம் உருவாகும். இதுல இருக்கிறது ஹீமோடாக்சின் வெனம்ன்றதுனால ரத்தத்தை உறைய வைக்கிற தன்மையும் இதுக்கு இருக்கு. பிளட் கிளாட் ஆயிடும். அப்புறம் வாந்தி வரும், மயக்கம் வரும், தலைவலி வரும். இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இது ஏற்படுத்தும். இன்னும் சிவியர் கேசஸ்ல திசுக்களை சிதைச்சி உள்ளுக்குள்ளேயே இன்டர்னல் ப்ளீடிங், இந்த பல்லு ஈர்கள் எல்லாம் ரத்த கசிவை கூட ஏற்படுத்தும். இந்த பாம்பு கடியால மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அரிதுனாலும் சரியான நேரத்தில் சிகிச்சை எடுக்காட்டியும் நம்ம உடம்புல கொஞ்சம் ஒவ்வாமை இருந்தாலும் மரணம் அளவுக்கு கொண்டு போய் விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த காணொலி விஷயத்துக்கு வந்தோம்னா இந்த காணொலியில இந்த பாம்பை பச்சை பாம்புன்றாங்க. இது பச்சை பாம்பு கிடையாது, மூங்கில் குழிவிரியன். அதே மாதிரி இது நிறம் மாறும், கண்ணை கொத்தும், இதோட வால்ல நஞ்சு இருக்கு அப்படின்றது இது எல்லாமே தப்பு தான். இப்ப இந்த மூங்கில் குழிவிரியனுக்கும் பச்சை பாம்புக்கும் என்ன வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பச்சை பாம்போட தலை உடம்பை விட லைட்டா தான் பெருசா இருக்கும், அப்படியே கூரா வந்துருக்கும். ஆனா இந்த மூங்கில் குழிவிரியனோட தலையை பாத்தீங்கன்னா அப்படியே முக்கோண வடிவத்துல நல்லா அகலமா பெருசா இருக்கும். இந்த மூங்கில் குழிவிரியன் நல்லா பிரைட்டான திக்கான பச்சை நிறத்துல இருக்கும். சில நேரங்கள்ல கொஞ்சம் மஞ்சள் கலந்த பச்சை நிறத்துல இருக்கும். அடிப்பகுதி பல நேரங்கள்ல மஞ்சளாகவும் சில நேரங்கள்ல வெள்ளையாகவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டான ஷேட்ல இருக்கும். ஆனா பச்சை பாம்பு பாக்குறதுக்கு ஒரு கொடி மாதிரி இளம் பச்சை நிறத்துல இருக்கும். இந்த காணொலியில இவங்க பண்ற மாதிரியே மலைப்பாம்பு மண்ணொலி பாம்பு மாதிரி நஞ்சு இல்லாத பாம்புன்னு நினைச்சு கண்ணாடி விரியனை பிடிச்சி கையாண்டு அதனால கடி வாங்கின பேரும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால எந்த பாம்பு கிட்டையுமே தயவு செஞ்சு விளையாடாதீங்க.